அன்பும் பண்பும் கருணையும் தூய்மையும் நிறைந்த நல்ல உள்ளங்களுக்கு வணக்கம். என்னையா இது வரவேற்பு பலமாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? அன்பர்களே, நாம் வந்திருக்கிற அற்புதமான மகத்தான ஜீவ சமாதி தான் அதற்கு காரணம். இங்கே காலடி எடுத்து வச்சு உள்ளே நுழையும் போதே நமக்கு உள்ளே இருக்கிற நல்ல எண்ணங்கள் எல்லாம் மேலோங்கி ஒரு விதமான பரவச நிலைக்கு நாம் செல்வது உறுதி. ஒரு பேரமைதி நம்மை தழுவிக்கொள்வதும் உறுதி. இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்க்க நேருவதே நீங்கள் செஞ்ச புண்ணியத்தோட பலனாகவும் இருக்கலாம். இது என்ன இடம்? ஆந்திர மாநிலம் புத்தூரிலிருந்து கிழக்கே 5 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற நாராயணவரம் என்கிற ஒரு சின்ன ஊர் தான் இது. இந்த ஊரில் அமைஞ்சிருக்கிற சுரைக்காய் தாத்தா ஜீவசமாதி தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது. சுரைக்காய் தாத்தான்னு பக்தர்களால் செல்லமாக அழைக்கப்படுகிற இந்த சித்தர் பெருமான் மகா பெரியவர். இந்த பகுதியில் 18, 19ஆம் நூற்றாண்டுகளில் வாழ்ந்தாராம். அப்படின்னா ஆமாம், அவருடைய குறைந்தபட்ச வயதே 200 ஆண்டுகள்னு சொல்லப்படுது. அந்த காலத்தில் வாழ்ந்த 90, 100 வயது முதியவர்களே கூட அவரை இளம் வயசுக்காரராக பார்த்ததே இல்லையாம். அவங்களோட 10, 15 வயசில் கூட சுரைக்காய சுவாமியை அவங்க தாத்தாவாக பழுத்த பழமாகத்தான் பார்த்துருக்காங்க. சுரைக்காய் சித்தரோட ஊர் பேர் வரலாறு எதுவும் யாருக்கும் தெரியாது. எப்பவும் அவர் தன்னோடு சுரைக்காய் குடுவைகளை வச்சிருப்பார். அந்த குடுவைகளில் பக்தர்கள் கொடுக்கிற எளிய உணவு வகைகள், தானியங்கள், குடிக்க தண்ணீர்னு வச்சிருப்பார். அந்த நிரந்தர அடையாளத்தாலேயே அவரை எல்லோரும் சுரைக்காய் தாத்தான்னு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. 1902ல் சுரைக்காய் சுவாமி ஜீவசமாதியானார். அவர் வாழ்ந்தப்ப அவர் பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் இந்த சமாதி ஆலயத்தில் இப்போவும் பாதுகாத்து பக்தர்கள் பார்வைக்காக வச்சுருக்காங்க. அந்த புனிதமான பொருட்களை பார்த்து நீங்களும் மானசீகமாக வழிபட்டு பூர்வ புண்ணிய பலனை பெறலாம். இந்த வீடியோவில் அதை நீங்கள் பார்க்கலாம். அவர் எந்த ஜாதியை சேர்ந்தவருங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனால் பார்ப்பன ஜாதியை சேராதவர் என்பது மட்டும் எல்லாருக்கும் தெளிவாக தெரியுமா. அதனால தான் அவர் மகத்துவம் வெளி உலகிற்கு அவ்வளவா பிரபலமாகலை. அதுவே அந்தணராக இருந்திருந்தால் அவரை எங்கேயோ வச்சு கொண்டாடி இருப்பாங்க. போகட்டும், பூமிக்குள்ளே புதைஞ்சிருந்தா தங்கத்தோட மதிப்பு குறைஞ்சிருமா சொல்லுங்கள். சுரைக்காய் தாத்தாவோட வாழ்க்கை முறை மிக மிக எளிமையானது. இடுப்பில் ஒரு எளிமையான வேஷ்டி, தலையில் பெரிய தலைப்பாக, தோளில் ஒரு துண்டு, முதுகில் ஒரு துணி மூட்டை, கையில் சில சுரை குடுவைகள், அவ்வளோதான். எப்பவும் 2 நாய்ங்க அவர் கூடவே இருக்கும். ஒரு இடத்துலையும் சாமி நிரந்தரமாக தங்க மாட்டார். நாராயணவரத்தை மையமாக வச்சுக்கிட்டு நாகலாபுரம் வரையிலும் உள்ள ஊருங்களை எல்லாம் சுற்றி திரிவார்.
அவர் இரவு தங்குகிற இடத்துல எல்லாம் அவர் முன்னாடி எப்பவும் ஒரு தீக்குண்டம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தேவையான விறகுகளை அவரே காடுகளில் போய் சேகரிப்பாராம். அந்த அக்னிகுண்டத்து சாம்பலை பக்தர்களுக்கு அருமருந்தாக அமைஞ்சது. எல்லா விதமான உடல் மற்றும் மனம் வாழ்க்கை பிரச்சனைகளெல்லாம் தீர்ப்பதாக அந்த தீக்குண்டத்து புனித சாம்பல் பக்தர்களுக்கு பயன்பட்டதாம். இப்போவும் தாத்தா கோவிலில் அவர் சன்னதிக்கு எதிரில் எப்போவும் 24 மணி நேரமும் அந்த தீக்குண்டம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அதில் இருக்கிற அக்னி குண்டத்து புனித சாம்பலை பக்தர்கள் இப்போவும் ஒரு அருமருந்தாக தான் பயன்படுத்திக்கிட்டு வராங்க. தாத்தா பெருமான் எப்பவும் யார்கிட்டையும் எந்த காணிக்கைகளையும் வாங்கினதே கிடையாது. மாறாக பெரிய பெரிய கர்வம் பிடித்த பணக்காரங்கள்லாம் கொண்டு வர்ற உயர்ந்த வகை உணவுகளையும் அவர் புறக்கணிச்சிருக்கார். அவங்க கொடுக்குற காணிக்கைகளையும் அவர் வாங்காமல் புறந்தள்ளியிருக்கார். ஆனால் நல்ல உள்ளங்கொண்ட ஏழை எளிய மனிதர்கள் தரும் பழைய கஞ்சியை கூட அவர் பிரியமாக வாங்கிக்குவார். இப்போ பாருங்கள், அவருடைய காலனி தான் இப்போ நம்ம பார்த்து ரசிக்கிறோம். அந்த பெருமான் போட்ட காலனி தான் இது. இதை பார்க்குறதுக்கே நம்ம பெரும் புண்ணியம் செஞ்சுருக்கணுங்க. மானசீகமாக வழிபட்டு நீங்களும் தாத்தா சாமியோட அருளை பெறுங்க. முடிஞ்சால் ஒரு முறை சுரைக்காய் சித்தர் ஜீவசமாதிக்கு வர முடியுமா பாருங்கள். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. தாத்தா தன்னுடைய சுரைக்காய் குடுவைகளில் பல பக்தர்கள் தர்ற எளிய உணவுகளெல்லாம் சேகரித்து வைப்பார். தனித்தனியாக தனித்தனியாலாம் அதை பிரித்து வைக்க மாட்டார். சாம்பார், சாதம், களி, இன்னும் பழங்கஞ்சி எல்லாத்தையும் கலந்து ஒரே சுரை குடுவைகள் தான் வச்சுருப்பார். அவருக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் அதை அவர் சாப்பிடுவார். அவர் வந்து சாப்பிடும்போது அந்த சுரை குடுவைகளில் இருக்கிற உணவுப் பொருள்களெல்லாம் ஒரு கலவையாக கூழ் போல் கலக்கிடுவார். கலக்கிட்டு அதை அவர் சாப்பிட முற்படும் போதே எல்லா சின்ன சின்ன குழந்தைங்களும் அவர் முன்னால் வரிசையாக வந்து நில்லிக்குவாங்க. ஏன்னா அந்த கூழ் போல் அவர் கலக்கி இருக்கிற அந்த உணவுப் பொருளே தேவாமிர்தமாக இருக்குமா. தான் ஒரே ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டுட்டு மற்ற எல்லாத்தையும் குழந்தைங்களுக்கு பஞ்சாமிர்தம் போல் அந்த உணவுப் பொருள்களை கையில் வயசு வயசு தடவி விடுவாராம் தாத்தா. அதுக்காக எல்லா சின்ன சின்ன குழந்தைங்களும் தாத்தாவை சுற்றி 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 வருவாங்களாம். ரொம்ப பிரியமாக அந்த உணவுப் பொருளை வாங்கி சாப்பிடுவாங்களாம். அந்த உணவுப் பொருளை வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு எந்த வித நோய் நொடியும் அந்த காலத்திலே வராதுன்னு எல்லா.